வணக்கம். Moola Nachathiram தனுசு ராசி ஆணுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். 10 பொருத்தம் எதுவும் இல்லை. 9 பொருத்தங்கள். பூரட்டாதி 1 2 3ஆம் பாதம் கும்பராசி, பூரட்டாதி 4ஆம் பாதம் மீனராசி. 8 பொருத்தங்கள். கார்த்திகை 1ஆம் பாதம் மேசராசி, மிருகசீரிசம் 3 4ஆம் பாதம் மிதுனராசி, திருவாதிரை மிதுனராசி, பூராடம் தனுசு ராசி, உத்திராடம் 1ஆம் பாதம் தனுசு ராசி, உத்திராடம் 2 3 4ஆம் பாதம் மகர ராசி, திருவோணம் மகர ராசி, அவிட்டம் 1 2ஆம் பாதம் மகர ராசி, அவிட்டம் 3 4ஆம் பாதம் கும்பராசி. 7 பொருத்தங்கள். பரணி மேசராசி, பூரம் சிம்மராசி, உத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசி, உத்திரம் 2 3 4ஆம் பாதம் கன்னிராசி, விசாகம் 1 2 3ஆம் பாதம் துலாம் ராசி, விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசி, சதயம் கும்பராசி, உத்திரட்டாதி மீனராசி. 6 பொருத்தங்கள். ஹஸ்தம் கன்னிராசி, சித்திரை 1 2ஆம் பாதம் கன்னிராசி, சித்திரை 3 4ஆம் பாதம் துலாம் ராசி. Moola Nachathiram தனுசு ராசி ஆணுக்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். Moola Nachathiram தனுசு ராசி ஆணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் 6வது ராசியான ரிஷபமும் 8வது ராசியான கடகமும். நன்றி, வணக்கம்.